என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
அக்டோபர் எட்டாம் நாள். இன்றைய தியானத்தின் தலைப்பு கர்த்தர் பெரியவர். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஐந்து முதல் ஒன்பது வசனங்கள். கர்த்தர் பெரியவர். கர்த்தர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஐந்து எட்டு. இன்று நாம் வாசித்த பகுதியிலே கர்த்தர் எப்படிப்பட்டவர் என்பதை சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஐந்து மூன்று எட்டு ஒன்பது ஆகிய வசனங்கள் கூறுகின்றன. கர்த்தர் பெரியவர் ஏன்? அவர் இவ்வுலகை படைத்து காத்து வருகிறார். மிகவும் புகழப்படத்தக்கவர். நமக்காக ஜீவனை கொடுத்து ரட்சித்திருக்கிறார். அவருடைய மகத்துவம், அதாவது மேன்மை, பெருமை ஆராய்ந்து முடியாது. அவரது படைப்பின் அழகுகளை ஆராயும் போது அவை சொல்ல முடியாத அளவு இருக்கிறது. இரக்கமுள்ளவர். நாம் பாவம் செய்துவிட்டு மன்னிப்பு கோரும்போது மனமிறங்கி மன்னிக்கிறார். மன உருக்கமுள்ளவர். நோயாளிகளை மன உருக்கத்துடன் சுகம் பெற செய்கிறார். நீடிய சாந்தமுள்ளவர். நாம் மீண்டும் மீண்டும் பாவம் செய்தாலும் தண்டிக்காமல் சாந்தமாய் பொறுத்து கொள்கிறார். மிகுந்த கிருபையுள்ளவர். தகுதி இல்லாவிட்டாலும் நம்மை ஆசிர்வதிக்கிறார். எல்லார் மேலும் தயவுள்ளவர். எல்லா நாட்டினரிடமும் இனத்தவரிடமும் தயவு பாராட்டுகிறார். எல்லா கிரியைகளின் மேலும் இரக்கம் உள்ளவர். எல்லா உயிரினங்களிடத்தும் இரக்கம் கொண்டு பிழைப்பூட்டுகிறார். தேவனுடைய கிரியை என்பது படைப்பு. இறைவனுடைய இத்தன்மைகளை நாம் யாவருமே ஒத்துக்கொள்வோம். ஆனால் அவரை ஏன் இரக்கமுள்ளவர், கிருபையுள்ளவர் என்கிறோம் என்று சிந்தித்தால் ஒவ்வொருவரும் வெவ்வேறு காரணங்கள் சொல்லக்கூடும். அப்படி சிந்தியுங்கள், அதுவே தியானம். முதலாம் வசனத்தின்படி ஸ்தோத்தரியுங்கள். இரண்டாம் வசனத்தின்படி அவரை போற்றி புகழ்ந்து துதியுங்கள். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஐந்து ஐந்து ஆறாம் வசனங்களின்படி தேவனுடைய மகிமை, அவர் உங்களுக்கு செய்த அதிசயங்கள் ஆகியவற்றை முடிந்தால் நண்பர்களுடன் இன்று பகிர்ந்து கொள்ளுங்கள். அநேக ஜனங்கள் சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஐந்து நான்கு ஆறு ஏழு பத்தாம் வசனங்களின்படி தேவனுடைய வல்லமையான செய்கைகளை அறிவிக்கிறார்கள். அவருடைய தயவையும் நீதியையும் குறித்து அழகாய் பாடுகிறார்கள், நன்றி சொல்கிறார்கள். நாமும் அப்படியே செய்யலாம். இன்று இவ்வாறு வேறுபட்ட வகையில் நாம் தியானிக்கலாமே. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பார்த்தவர்கள் அவரை துதித்து பாடி போற்றி புகழுவார்கள். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பார்த்தவர்கள் அவரை துதித்து பாடி போற்றி புகழுவார்கள். இரக்கமும் உருக்கமும் நீடிய சாந்தமும் கிருபையும் உள்ளவரே. இரக்கமும் உருக்கமும் நீடிய சாந்தமும் கிருபையும் உள்ளவரே. உம் அன்பையும் இரக்கத்தையும் உம் அன்பையும் இரக்கத்தையும் மணிமுடியாய் சூட்டுகின்றீர். மணிமுடியாய் சூட்டுகின்றீர். ஜெபம். கர்த்தாதி கர்த்தரே, உம்மை தொழுகிறேன், ஆராதிக்கிறேன், போற்றி புகழுகிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன். ஏற்றுக்கொள்ளும். ஆமேன்.